அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஒரு துஆவை கற்றுத்தரலாம் என்று வைத்துக் கொள்வோம். என்ன துஆ? பாங்கு சொன்னால் ஓத வேண்டிய துஆ என்று உங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நாம ரசூலுல்லாஹை காணவில்லை. அப்ப நபிகளார் சொல்லிக் கொடுத்த எதில் இருக்குது? நாங்கள் எல்லோரும் நம்புகிறோம் Bukhari ஹதீஸ் கிரந்தம். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? Bukhari ஹதீஸ் கிரந்தத்திலே பாங்கு ஓத வேண்டிய துஆ தெளிவாக வந்திருக்கிறது. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபலீலா வபஅசு மகாமம் மஹ்மூதனில் லதி பஅத்த. இவ்வளவுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொன்னது மோதிரத்துக்கு கற்றுக் கொடுத்த துஆ. சலவாத்து சொல்ல வேண்டும் பாங்குக்கு பின், அது ஒரு சலவாத்து. இரண்டாவது இந்த துஆ. இப்போது இதை நீங்கள் ஓத வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கற்றுத் தருகிறார். அதை இமாம் Bukhari ரஹ்மத்துல்லாஹ், நீங்கள் எல்லோரும் மதிப்பீர்கள். Bukhari இமாமை மதிக்காத முஸ்லிம் உலகத்தில் இருக்க முடியாது. Bukhari இமாம் நபிகளார் கற்றுக் கொடுத்த அந்த துவாவை தனது கிரந்தத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இப்போது இந்தியாவிலே இருந்த ஒருவரோ அல்ல இலங்கையைச் சேர்ந்த ஒரு ஹஸ்ரத்தோ அந்த துவாவை எடுத்து அதற்குள் சில அரபு வார்த்தையை சேர்த்து அதை குழைச்சி அவர் ஒரு துவாவை மிக்ஸ் பண்ணி தாரார். இப்படி தந்தால் என்ன செய்வது? ரசூலுல்லாஹ்வுடைய துவாவை விட அவர் தந்த துவா பெரிசா இருப்பதற்காக நபிகளாருடைய துவாவை விட்டுவிட்டு யாரோ சொன்னதை ஓதுவதா, அல்லது நாங்கள் உண்மையில ரசூலுல்லாவை மதித்திருந்தால் நபி சொன்னதோடு நின்று கொள்வதா? இதுதான் கேள்வி. உண்மையானவர் என்ன செய்வார்? நபியை நேசிப்பவர் என்ன செய்வார்? ரசூலுல்லாஹ் தான் பூரணமானவர், அவர்தான் மார்க்கத்தை சொல்லித்தர வந்தவர். எனவே அவர் சொன்னதோடு நாங்கள் நின்று கொள்ள வேண்டும். அவர் எங்களுக்கு வழிகாட்டி, சொர்க்கத்துக்கு வழிகாட்ட வந்தவர். எதெல்லாம் பூரணமோ அவர் சொல்லி தந்தது பூரணமாகத்தான். எனவே ரசூலுல்லாஹ் ஓதியதோடு நிற்போம் என்று ஒரு முஸ்லிம் பின்பற்றுவான். இதைத்தானே சகோதரர்களே நாங்கள் சொல்கிறோம். ஆனால் என்ன நடந்திருக்கிறது? இந்தியாவிலேயோ இலங்கையை சேர்ந்தோ யாரோ சில மௌலவிமார்கள் எழுதி வைத்து விட்டார்கள், நபிகளார் ஓதிய துவாவுக்குள் சில வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து ஓதி விட்டால் எப்படி? அல்லாஹும்ம ரப்ப ஹாதி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா, இதற்கு பின்னால் ஆத்தி சையிதனா முஹம்மதனில் வசீலத்த வல் ஃபலீலா வத்தரஜத்த ரஃபியா ஆலியத்த ஷரீஃபா. இந்த வத்தரஜத்த ரஃபியா ஆலியத்த ஷரீஃபா இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கவில்லை.
இதெல்லாம் ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுக்காதது. இப்ப கேள்வி என்ன? இப்படி நபிகளார் சொல்லிக் கொடுத்ததோடு இன்னும் சிலதை சேர்த்து ஒருவர் குழப்பி அந்த துவாவை பெருசாக்கினால் இப்போது நபியை இது கேவலப்படுத்துவதா இல்லையா? நபியை சங்கைப்படுத்துவதன் அடையாளம் என்ன? நபி சொன்னதை பூரணம் என்று நம்பி பின்பற்ற வேண்டும். எங்களின் தலைவர் ரசூலுல்லாஹ் பூரணம் என்றிருந்தால் அதனோடு நிற்பதுதானே நபியை மதிப்பது. நபி சொன்னது போதாது, அது இன்னும் சிலதை சேர்த்து சொன்னால் தான் அந்த துவா நல்லம் என்று கூடுதலா ரெண்டு வார்த்தையை சேர்த்தால் அது சேர்த்து ஓதுவது நபியை கேவலப்படுத்துவதா அல்லது சங்கைப்படுத்துவதா? நாங்கள் என்ன சொல்கிறோம்? நாங்கள் என்ன சொல்கிறோம்? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்ததோடு நில்லுங்கள், அவர் பூரணமானவர். அவருக்கு பின் வந்தவர்கள் சேர்த்தால், குறைச்சால், கூட்டினால், பிரட்டினால் அதன் பக்கம் போகாதீர்கள், அது வழிகேட்டுக்கு சென்றுவிடும். காரணம், எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லித்தர வந்தவர் அன்பு நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் கற்றுத் தந்தது எதுவோ அதனோடு நில்லுங்கள். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபலீலா வபாசு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வாத்தா. இவ்வளவு தான் ரசூலுல்லாஹ் ஓதி தந்தார்கள். இன்னக்கலா துஹ்லிஃபுல் மிஆத் என்ற ஒரு வார்த்தை அது பலகீனமான ஒரு செய்தியில் வருகிறது, ஆதாரமான ஹதீஸில் கிடையாது. இடையில நீங்கள் ஓதுகின்ற தரஜத்தை ரஃபியா, ஆலியத்தை ஷரியா, ஷரீபா, வௌரிதுனா ஹவுலஹு யௌமல் கியாமா, இப்படியெல்லாம் வார்த்தைகள் பாங்கு துவாவிலே மிக்ஸ் பண்ணியிருக்கிறார்களே, இதை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்களா? இல்லை. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது இது. குர்ஆனிலே நீங்கள் ஓதுகிறீர்கள், பள்ளியிலே தொழுவிக்கக்கூடிய இமாம் குல்லு அல்லாஹ் அஹத் சூரத்தை ஓதுகிறார். தொழுவிக்கிற நேரத்தில் நீங்கள் எல்லோரும் குர்ஆனிலே, குர்ஆன் மத்ரஸாக்களிலே குல்லு அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று பாடமாக்கியிருப்பீர்கள். இப்போ ஒரு மௌலவி என்ன செய்கிறார்? தொழுவிக்கிறவர் அரபு தெரியும், உங்களுக்கு அரபு தெரியாது. அவர் குல்லு அல்லாஹ் அஹத் என்று சொல்லிவிட்டு அல் அலீமுல் அலா அல் குத்தூஸ் என்று மூணு வார்த்தையை சேர்த்து ஓதுறார். எல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர் தான், சேர்த்து ஓதுறார். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் என்று அவடத்தை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஓதுகிறார். இப்படி ஓதினால் அந்த மௌலையை பள்ளியில வச்சு இப்ப இல்லையா? என்ன மௌலையை சூர குர்ஆனை மாத்தி போட்டேன் என்று அடிச்சுத்தானே விரசுவேல். அப்ப குர்ஆனில ஒரு வார்த்தையை கூட்டேலா என்ற மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சொன்னதிலே ஒன்றை கூட்ட இயலாது என்று சொல்வது குற்றமா சுத்தமா? இதுதான் கேள்வி, நீங்கள் புரிய வேண்டும்.